ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம். இன்றைய போட்டியின் நான்காவது தலைப்பு தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. தசரதன் வந்து தனக்கு பின்னாடி வந்து தர்மநெறி தவறாமல் தரணியை வந்து ஆட்சி செய்ய தனக்கு வந்து ஒரு ஆண்மகன் இல்லையே அப்படின்னு சொல்லி வந்து பெரிதும் வருத்தப்படுறாரு. இதுக்காக அவர் வந்து தன்னோட குருவான வசிஷ்ட முனிவர்கிட்ட வந்து தனக்கு வந்து மகப்பேறு உண்டாக்க நீங்கள் தான் வந்து வழிகாட்டணும், ஆலோசனை சொல்லணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ வந்து வசிஷ்ட முனிவர் சொல்கிறாரு, நம்ம வந்து கலைக்கோட்டி முனிவரை வந்து அழைச்சிட்டு வந்து ஒரு புத்திர யாகம் செஞ்சால் புத்திர பாக்கியம் வந்து உண்டாகும் அப்படின்னு சொல்கிறாரு. தசரதம் அதன்படியே செய்கிறாரு. அதன் பலக அதன் பலனாக ராமன், லக்ஷ்மணன், பரதன், சத்ருகன் இவங்க நாலு பேரும் பிறக்கிறாங்க. நாலு பேரும் நான்கு வேதங்களை போல் வளர்கின்றனர். ரெண்டு நாலு பேரும் நல்லா இனிதாக வந்து வளர்றாங்க. அவங்களுக்கு வந்து அஞ்சு வயசு ஆனதும் தசரதன் வந்து அவங்கள வந்து வசிஷ்ட முனிவர்கிட்ட வந்து கலைகள்லாம் கற்ற குருகுலம் வந்து அனுப்புகிறாரு. அவங்களும் வந்து தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு குருகுலம் வந்து பயில்றாங்க. அவருக்கு வந்து பன்னெண்டு வயசு வந்து நிரம்பினோன்னா அவர் வந்து சகல கலைகள்லையும் வல்லவராக வந்து திகழ்கிறாரு. தசரதரோட அரசவைக்கு வந்த விஸ்வாமித்திரர் வந்து தான் வந்து உலக நலம் கருதி ஒரு யாகம் செய்ய போவதாகவும் அதுக்கு வந்து அரக்கர்கள் வந்து இடையூறாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அதுக்காக காவல் புரிய எனக்கு ஒரு ஆளை வந்து அனுப்பி வை அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதற்கு வந்து தசரதர் வந்து போர் வீரர்கள், சேனாதிபதிகள் இவங்க யாராவது ஒரு ஆளை நான் அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அவர் வந்து அவங்கெல்லாம் யாரும் வேணாம் அப்படின்னு சொன்னோன்னே தசரதர் வந்து நானே வர்றேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு வந்து விஸ்வாமித்திரர் சொல்கிறாரு, உன்னை விட சிறந்தவன் ஒருத்தவன் இருக்கிறான், அவனை வந்து அனுப்பி வை அப்படின்னு சொல்கிறாரு. அது யாரு அப்படின்னு சொல்லி தசரதர் கேட்கும்போது, உன்னோட நான்கு புதல்வர்களில் கரிய செம்மல் ஆற்றல் படைத்தவன், அவனை வந்து நீ அனுப்பி வை அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டனும் தசரதர் வந்து ரொம்ப ஆச்சரியமா, அவன் வந்து இளம் பாலகன், அவனுக்கு வந்து போர் முகம்லாம் தெரியாது அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட அவர் காலில் விழுந்து இப்படிலாம் சொல்கிறாரு. இதை இதை கேட்ட விஸ்வாமித்திரர் வந்து கடும் கோபம் கொள்கிறாரு. அதுக்கப்புறம் வசிஷ்ட முனிவர் வந்து சொல்கிறாரு, நீ வந்து ராமனை அனுப்பி வை, இதனால ஆதித்ய குலத்துக்கே வந்து பெருமை உண்டாக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு தசரதன் வந்து ராமன், லக்ஷ்மணன் இவங்க ரெண்டு பேரையும் வந்து அனுப்பி வைக்கிறாரு. அறுபது ஆண்டுகள் தவம் இருந்து பெற்ற மகன்கள் இவர்கள், இவங்க ரெண்டு பேரையும் திரும்பி வந்து சேர்த்து விடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. ராமனும் லக்ஷ்மணனும் தந்தை சொல் மந்திரம் தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கேட்டுட்டு போகிறாங்க. காத்தோரம் வந்து நரைமுடியை கண்ட தசரதர் வந்து இனி வந்து ஆட்சி பொறுப்பை வந்து ராமன்ட்ட வந்து ஒப்படைச்சிட்டு நம்ம துறவு போகலாம் அப்படின்னு சொல்லி வந்து யோசிக்கிறாரு. இதற்காக வசிஷ்ட முனிவர்கிட்ட அழைச்சி அவர்கிட்ட கேட்கும்போது நாளையே வந்து நல்ல நாள், நாளையே வந்து ராமனுக்கு வந்து முடிசூட்டும் விழாவை வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. முதல்ல வந்து ராமர் வந்து இதுக்கு வந்து ஒத்துக்கவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ராமன் வந்து இதுக்கு வந்து ஒத்துக்கிட்டாரு. அப்போ வந்து கூனியோட நயவஞ்சத்தால் மயங்கிய கைகேயி வந்து தசரதன்ட்ட வந்து இந்த ரெண்டு வரம் வந்து பெறுறாங்க. ராமன் வந்து பதினாலு ஆண்டுகள் வந்து காடு செல்ல வேண்டும், பரதன் வந்து நாடாள வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து தசரதன் சொன்னார் அப்படின்னு சொல்லி கைகேயை வந்து ராமன்ட்ட வந்து சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி வந்து ராமனோட முகம் வந்து எப்படி மலர்ந்து தாமரை போல் இருந்ததோ, இதை கேட்டதுக்கு அப்புறமா அவரோட முகம் வந்து அப்படிதான் இருந்தது. இதையும் வந்து தந்தை